வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அறிக்கை கேட்பதற்கு முன் இன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை நம் ஜனநாயகத்தின் வாக்கு செலுத்தும் நாள். இன்று அனைவரும் சென்று நம் கடமையை வாக்குறுதியை செலுத்தி நூறு சதவீதம் வாக்குகளை செலுத்துவோம் என்று உறுதிமொழி ஏற்போம். நம் தேசம் நம் கடமை. வானிலை அறிக்கை. தமிழகத்தில் மாலை நேரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வருகிற நாட்களில் ஏப்ரல் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலைகளில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைத்தாலும் சேலம், திருப்பூர், நீலகிரி இந்த இடங்களுக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மேற்கு தொடர்ச்சி மலை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதி மட்டுமே ஒரு இரு இடங்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் தேனி மாவட்டத்தில் சுற்று வட்டாரங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வால்பாறை, கொடைக்கானல், கோயம்புத்தூர் மேற்கு பகுதி, மேலும் திருப்பூர், ஈரோடு ஒரு சில இடங்களிலும் நீலகிரி மாவட்டத்திலும் ஒரு பரவலான மழைப்பொழிவு ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு குறைவான பரப்பில் குறைவான மழையே மேற்கு தொடர்ச்சி மலைகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல் இருபத்தி ஒன்றாம் தேதி கடல் ஓரங்களிலும் அதிகாலை நேரங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்கங்கே ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் ராமநாதபுரத்துக்கு வடக்கு பகுதி உள்ள கடல் ஓரங்களில் ஒரு இரு இடங்களில் அதிகாலை நேரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழகத்தில் வரக்கூடிய நாட்களில் வெப்பநிலை படிப்படியாக அதிகரித்தே காணப்படும். இன்று ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி அதிகபட்சம் தென் மாவட்டங்களுக்கு ஓரிரு இடங்களில் முப்பத்தி எட்டு டிகிரி, முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. வட மாவட்டங்களை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. திருச்சியை பொறுத்தவரை அதிகபட்சம் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கரூர் மாவட்டத்திலும் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை சென்னையில் அதிகபட்சம் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. மேலும் வரக்கூடிய நாட்களில் நாளை ஏப்ரல் இருபதாம் தேதியும் அதிகபட்சம் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் திருச்சி, கரூர் இந்த மாவட்டங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது. மற்ற மாவட்டங்களுக்கு நாற்பத்தி ஒரு டிகிரி செல்சியஸும் தென் மாவட்டங்களுக்கு நாற்பது டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்றாம் தேதி வரை வெயில் சற்றே அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மத்திய மாவட்டங்களுக்கு கூடுதலாகவும் ஓரிரு இடங்களில் நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களை பொறுத்தவரை வருகிற நாட்களில் நாற்பத்தி ஓரு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களுக்கு அதிகபட்சம் முப்பத்தி ஆறு, முப்பத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் நாகப்பட்டினம், மயிலாடுதுறை, சீர்காழி, சிதம்பரம் இந்த இடங்களில் பதிவாக வாய்ப்புள்ளது.
சென்னையை பொறுத்தவரை அதிகபட்சம் முப்பத்தி நான்கு டிகிரி செல்சியஸ் வெயில் பதிவாக வாய்ப்புள்ளது. இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் படிப்படியாக குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏப்ரல் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் ஒரு இரு டிகிரி செல்சியஸ் வெயில் குறைந்து நாற்பத்தி மூன்று டிகிரி செல்சியஸ் இருந்த இடத்தில் அதிகபட்சம் முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் வரை சற்று குறைய வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு நாற்பத்தி ஓர் டிகிரி செல்சியஸ் வரை சற்று அதிகரித்தாலும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு ஒரு இரு டிகிரி செல்சியஸ் குறைந்து முப்பத்தி எட்டு டிகிரி செல்சியஸ் வரை சற்று குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை வெயில் சற்று அதிகரித்து மீண்டும் படிப்படியாக ஒரு இரு டிகிரி செல்சியஸ் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு குறையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் தமிழகத்தில் மழை என்பது வருகிற நாட்களில் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கு மேற்கு பகுதியும் மேற்கு தொடர்ச்சி மலை கேரளாவுக்கு மட்டுமே ஆங்காங்கே ஆங்காங்கே வெப்பச்சலன மழை கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு மழையின் தீவிரம் குறைந்து குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வரும் நாட்கள் கன்னியாகுமரி மாவட்டத்திலும் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு கடல் ஓரங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் உள் மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பில்லை, வறண்ட வானிலையே காணப்படும். ஏப்ரல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு ஆங்கங்கே கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி, விருதுநகர் அதிகபட்சம் விருதுநகருக்கு தெற்கே தான் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு ஏப்ரல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகளில் கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களிலும் மாலை இரவு நேரங்களில் தென் மாவட்டங்களில் ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் வடக்கு மாவட்டங்களை பொறுத்தவரை இப்போதைக்கு மழைக்கு ஏதும் வாய்ப்பு இல்லை, வறண்ட வானிலையே காணப்படும். ஏப்ரல் முப்பதாம் தேதிக்கு பிறகு மே ஒன்றாம் தேதியிலிருந்து படிப்படியாக வெப்பச்சலன மழை அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலில் மேற்கு தொடர்ச்சி மலை கர்நாடக எல்லையோரங்களிலும் அதனை ஒட்டியுள்ள மாவட்டங்களுக்கும் வெப்பச்சலன மழை ஏப்ரல் ஒன்றாம் தேதி கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஒன்றை விட இரண்டு சற்று கூடுதலாகவும் இப்படி படிப்படியாக வெப்பச்சலன மழை மே மாதத்திலிருந்து ஆரம்பிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. கூடுதலான இடங்களும் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக தமிழகத்தில் வறண்ட வானிலையே காணப்படும். தென் மாவட்டங்களுக்கு மட்டும் ஏப்ரல் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு மன்னிக்கணும் ஏப்ரல் இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு தேதிகள் ஏதாவது ஒரு இரு இடங்களில் லேசான மழைப்பொழிவு கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி இந்த மாவட்டங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை கூடுதலான பரப்பில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்கு பிறகு குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை ஏப்ரல் இருபதாம் தேதிக்கு பிறகு அதிகாலை நேரங்களில் ஒரு சில இடங்களில் லேசான மழைப்பொழிவு அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. இலங்கையை பொறுத்தவரை இலங்கையில் வரக்கூடிய நாட்களில் படிப்படியாக மழையின் தீவிரம் குறையவே வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் வவுனியா, புத்தளம், மன்னார் இந்த இடங்களுக்கும் அனுராதபுரம் இந்த இடங்களில் ஆங்காங்கே ஆங்காங்கே ஒரு சில இடங்களில் மழை கிடைத்தாலும் தெற்கு பகுதி என்பது பெரும்பாலும் கண்டி, ரத்னபுரி, சிலாபம், நீர்கொழுப்பு நீர்கொழும்பு, மேலும் கொழும்பு, ஹம்பாந்தோட்டை, ஹாலி இந்த இடங்களுக்கெல்லாம் வரும் நாட்கள் ஆங்காங்கே ஆங்காங்கே மாலை இரவு நேரங்களில் வெப்பச்சலன மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரும்பாலும் திரிகோணமலை, அம்பாறை, இந்த மட்டக்களப்பு இந்த இடங்கள்லாம் பெரும்பாலும் ஒதுக்கவே வாய்ப்புள்ளது. வரக்கூடிய நாட்களில் பெரும்பாலும் தம்புள்ளைக்கு மேற்கு பகுதி, ரத்னபுரி மேற்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வடக்கு மாகாணங்களை பொறுத்தவரை வவுனியா, அனுராதபுரம், புத்தளம், மன்னார் இந்த இடங்களுக்கு மட்டுமே வரக்கூடிய நாட்களில் ஆங்கங்கே ஆங்கங்கே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேற்கு கடற்கரையோர மாகாணங்கள், அதனை ஒட்டியுள்ள உள் மாகாணங்களுக்கு மட்டுமே வருகிற நாட்களில் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கிழக்கு கடற்கரையோர மாகாணங்களை இப்போதைக்கு மழைக்கு எதுவும் வாய்ப்பில்லை. மேலும் ஏப்ரல் பத்தொன்பதை விட இருபதாம் தேதி சற்று மழை தீவிரம் குறையும். ஏப்ரல் இருபதை விட இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று தேதிகளில் மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் குறைவான பரப்பில் குறைவான மழையே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதிக்கு பிறகு சற்று மழை அதிகரிக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. வரக்கூடிய நாட்களில் இலங்கையை பொறுத்தவரை மழையின் தீவிரம் சற்று குறைந்து மீண்டும் கொஞ்சம் கூடுதலான இடங்களில் மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இன்றைய சூரிய உதயம் இன்று ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை காலை சூரியன் உதயமாகும் நேரம் காலை ஆறு மணி ஏழு நிமிடம். மாலை சூரியன் அஸ்தமாகும் நேரம் மாலை ஆறு மணி இருபத்தி ஒன்பது நிமிடம் வளர்பிறை. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.